மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் நேரிடையாக கண்ணனை எழுப்பப் போகிறார். அதற்கு முன்னாடி ஆண்டாள் என்ன அழகாக அங்கே நினைத்து கொண்டிருக்கிறாள் என்றால், நாடினே வேங்கடவர்க்கென்ன விதி என்ற இம் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அதாவது ஆண்டாள் சதா சர்வகாலம் ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் வைத்திருந்தாளாம். திருவேங்கடமுடையானை தவிர வேறு யாருக்கும் ஆட்பட மாட்டேன் என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவளிடம் இருந்தது. அப்ப நம்மிடமும் அதே போலத்தான் இருக்க வேண்டும். நாமும் அதுபோல் மீறாத வண்ணம் இருக்க, எப்படி அந்த பகவானுக்கு மட்டுமே பக்தர்களாக இருப்பதற்கு இந்த ஆண்டாள் நாச்சியாரை பிரார்த்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு இன்று நாம் ஆரம்பிக்கலாம். சரி, இன்றை அவள் என்ன செய்கிறாள்? கண்ணனை துயில் எழுப்பச் சொல்கிறாள். சென்றாலும் முதலில் யாருடைய பெருமையை சொல்லி சொல்கிறாள்? நந்தகோபாலனுடைய பெருமை. பதினாறு பதினேழு பதினெட்டு அனைத்து பாசுரங்களிலும் சொன்னவள் இதோ இன்றைய இருபத்தி ஒன்றாவது பாசுரத்திலும் சொல்கிறாள். இன்று எதை பற்றி சொல்கிறாள்? நந்தகோபாலனுடைய செல்வத்தை. நந்தகோபாலன் செல்வம் என்றால் அவனிடம் என்ன செல்வம்? அவனிடம் இருக்கக்கூடிய பசுக்கள், ஆநிரைகள். அந்த ஆநிரைகளை சொல்லி அந்த ஆநிரைகள் எப்படிப்பட்டவை? ஏன் அப்படின்னு நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆநிரைகளை பார்ப்பதும் அரிது, அவர்களுடைய இது போன்ற குணங்களை நாம் காண்பதும் அரிது இல்லையா? அப்ப எப்படியெல்லாம் அன்று இருந்தன. கண்ணனின் கைப்பட்டாலே அங்கே பால் பொங்கி வழியும் என்று நாம் பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஆநிரைகள். அதற்காகத்தான் சொல்கிறாள், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த பசுக்கள்ல என்ன வள்ளல் தன்மை அப்படின்னு நமக்கு தோணும். பசுக்கள்னா பால் கொடுக்கின்றன, அவ்வளவுதானே. இதுல என்ன வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னா, இந்த பசுக்கள் என்ன குணம் அப்படின்னா, எவ்வளவு பால் வேண்டுமானாலும் கறக்கும், எவ்வளவு உயரம் வேண்டுமானாலும் வளரும். ஆனால் ஒரு சின்ன குழந்தை, இப்ப இடையர்கள் எல்லாம் எந்த வயசுல இருந்தாங்க? அந்த சிறுவர்கள் எல்லாம் அஞ்சு வயசு பையங்களா தானே இருந்தாங்க. அவங்க வந்து அந்த பசுவை இழுத்து சென்றால் அவர்கள் பின்னால் அப்படியே ஒன்றும் பேசாமல் ஒரு கன்றுக்குட்டி போவது போல போகுமாம். அப்படி பவ்யமாக அவர்கள் பின்னே செல்லுமாம். அந்த பணிவு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு நாம் உயர்ந்தவராக வலிமையுள்ளவர்களாக இருந்தாலும் நம்மை ஒரு அன்போடு பாவித்து யாராவது ஏதாவது கேட்டாலும் நம்மை அழைத்தாலும் அப்படி பணிவோடு செல்ல வேண்டும். சரி, அந்த ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, இந்த கலங்கள்னு சொன்னாலே போதுமே.
அதாவது கலம் அப்படிங்கிறது பாத்திரம். அந்த பால் கறப்பதற்கு நாம் ஏதாவது ஒரு பாத்திரத்தை, அப்ப பாத்திரங்கள் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லலாமே. இந்த ஏற்ற கலங்கள் அப்படிங்கிற அழகாக ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இங்கே சொல்லக்கூடியது அந்த பால் கறப்பது மட்டும் கிடையாது, பால் பொங்கி வழிவதும் மட்டும் கிடையாது. பகவான், பக்தி, அங்கே பக்தன், இந்த மூன்று விஷயங்களையும் அவள் சொல்கிறார். இப்ப பகவான் அப்படிங்கிறவர் ஒரு பசுவாக இருக்கிறார், பக்தன் அப்படிங்கிறவங்க பாத்திரம். இப்ப இந்த பாத்திரத்தை நாம் ஏந்த வேண்டும். பகவானிடம் ஏந்தி சென்றால் தானே அவன் அங்கே அருளுவான். அங்கே ஏந்துவதற்கு நம்முடைய மனதில் என்ன வர வேண்டும்? பக்தி இருந்தால் மட்டும்தான் நாம் நம்முடைய கைகளை கூப்பி அவன் முன்னே நிற்க முடியும். அதுதான் ஏற்ற கலங்கள், ஏந்தப்பட்ட கலங்கள். அப்படி ஏந்தப்பட்ட கலங்கள் இருந்தால் எதிர்பொங்கி மீதளிப்ப. அப்ப எப்படி பால் பொங்கி அந்த பாத்திரத்திற்கும் மீறே பொங்கி வழியுது இல்லையா, அதுபோலத்தான் நாம் கேட்டதை விட அதிகமாக அந்த பகவான் கொடுப்பார். இங்க என்ன கேட்க போகிறோம்? எந்த ஒரு உலக விஷயத்தையும் கிடையாது. மோட்சம் என்று சொல்லக்கூடிய அவனுடைய சரணார விந்தங்களை நாம் கேட்க போகிறோம். அதுதான் இங்க சொல்றாங்க. சரி, அடுத்தது இப்ப இந்த மாற்றாதே பால் சொரியும்னு ஒரு வார்த்தை சொன்னது வந்து எதற்கு? அந்த பால் பொழிவது நிற்கவே நிற்காது. முதல்ல நம்ம பார்த்தோம், கண்ணன் கைப்பட்டதால் பால் சுரந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு. இங்க அதே தான், பால் பொழிவது நிற்கவே நிற்காது. அந்த அளவிற்கு பால் பொழியக்கூடிய பசுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. இந்த ஊற்றமுடையாய் பெரியாய், எதற்காக இங்க பெரியாய் சொன்னாங்க? ஏன் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு அதை பற்றி யாராவது சொல்லி இருக்க வேண்டும். இங்கே இருப்பவர் பகவான், ஆதி அந்தம் எதுவும் இல்லாதவர், குணங்கள் இல்லாதவர், என்னென்னமோ சொல்றோம் இல்லையா, அது எதுவுமே அவரிடம் கிடையாது. அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எது நமக்கு சொல்லும் என்றால் வேதங்கள். அந்த வேதங்களை பிரமாணமாக வைத்து கொண்டுதான் நாம் பகவான் இன்ன விதத்தில் இப்படி என்று ஏதோ ஒரு அளவுக்கு நம் மனத்தால் நினைக்க முடிகிறது. இருந்தாலும் அந்த வேதங்களாலேயே சொல்ல முடியாத அளவிற்கு உயர்ந்தவர். அதனால தான் சொல்றாங்க, பெரியாங்கிறதுக்கு வேதத்தாலும் அளவிட முடியாதவர், அப்பாற்பட்டவர், அப்பிரமேயன் என்று சொல்றாங்க. அப்ப அவனுடைய முழு பெருமையை யார்தான் அறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதங்களே சொல்கின்றதாம். அப்ப உலகினில் தோற்றமாய் நின்ற இப்படிப்பட்ட, அப்ப பகவான் இவ்வளவு உயர்ந்தவர், இவ்வளவு பெரியவர் பார்க்க முடியலன்னு அப்ப நம்ம எப்படி போய் பகவான் கிட்ட போக முடியும் அப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அதற்காக ஆண்டாள் சொல்கிறாள், உலகினில் தோற்றமாய் நின்று சுடரே. இதோ நாம் அவனை கண்டுகொள்வதற்காக நமக்காக மிகவும் எளிமையாக அழகாக இந்த கண்ணனாக வந்திருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் வந்து. எங்க மாற்றார் அப்படிங்கிறது யாரு? விரோதிகள். இந்த விரோதிகள் எல்லாமே உன்னுடைய அம்பினால் அப்படியே அவர்கள் எல்லாம் தோல்வியை தழுவி உன்னுடைய வாசலில் வந்து நிற்கிறார்களாம். இந்த விரோதிகளை மட்டும்தான் இவர் இப்படி செய்கிறார். அதாவது தோற்பது அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொது, விரோதிகளாக இருந்தாலும் சரி பக்தர்களாக இருந்தாலும் சரி. அது எப்படிங்க தோற்கிறதுங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவாக முடியும்? நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? விரோதிகள் தான் தோற்கலாம், பக்தர்கள் எப்படி தோற்க முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக அதாவது விரோதிகளை அம்புகளை கொண்டு தோற்கடிக்கிறான், பக்தர்களை தன்னுடைய குணங்களை கொண்டு தோற்கடிக்கிறான். அப்ப தோத்துட்டு நம்ம போய் அப்படியே அவனே கதின்னு நம்ம நிக்கிறோமே. விரோதிகளும் அதே போலத்தானே, என்னிடம் ஒன்றுமே கிடையாது, இன்னும் நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயந்து போய் அதிகாரத்தை எல்லாம் இழந்து அங்கு வந்து கதியே நிற்கிறாங்க. ஆனால் நாம் இங்கு அவனே சரணம் என்று அவனிடம் நம்மை அப்படியே இழந்து விட்டு தோற்று போய் கனியே கதி என்று நிற்கிறோம். அப்படி அங்கே நிற்பதுதான் இங்கே நமக்கு வேண்டியது. ஆக இந்த பாடல் அவள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்றால், நாம் சதா சர்வகாலமும் அவனே கதி என்று இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவள் நமக்கு சொல்கிறாள். மகா பெரியவா சரணம்.